ஆ ஏய் மாட்டிச்சா? யார் போட்டது? போடுறா போடுறா போடுறா.
தம்பி தண்ணி உள்ள
இல்ல இல்ல உள்ளே இறங்கணும். என்ன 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 உள்ளே இறங்கணும் என்ன உள்ளே இறங்கணும்.
ஏய் விடாத விடாத. ஏய் பையன் கில்லர்ரா.
ஏய் பையன் என்னடா? ஏய் பையன் நம்ம தூளு.
என்ன ஏ இரா நூலு விடா நூலு விடா நூலு விடா.
ஏய் லூசுடா லூசுடா லூசு ஆடுடா.
நான் அரிசியில போனா நூலு விட்டே இருந்தா
எது?
தம்பி
ஏய் ட்ரிபிள் ஊக்கா?
இதுடா.
ஆமா.
ஆ அது நல்லா ஒரு ஏற்று ஏற்று ஏறிக்கும், ஒன்றாவது.
இல்ல இல்ல லைட்டா மொனவாய்.
நோ இப்ப மேல ஏற இருந்தா ஃபால்ட்டே.
மொன வாயில இருக்க.
தம்பி டேய் போதும் போதும் போதும்.
ஏய் மொன வாயில இருந்தா விடாத.
மீன் ஆக்டிவ்ல இல்ல அப்பா.
ஏய் ஏய் டைட் பண்ணாத, மொன வாயில இருந்தா பிச்சுக்கும்.
நல்லா உண்ணா நூல் உண்ணா.
ஏய் இவ்வளோ பெரிய கிணத்துல கட்டல.
நோ நோ நூலு உன்னை டைட் பண்ணாத நூலு.
எப்படின்னா எனக்கு கை கொடுங்க என்னன்னா கஷ்டப்பட்டு புடிச்சா எனக்கு கை கொடுக்கல பாத்தீங்களா?
ஏய் அப்படியே இல்லடா.
கை கூட நானும் அவனும்
இருறா இருறா இருறா, மீனை ஏத்திக்கிட்டான்டா.
ஏய் மீன் பிடிக்கிறான்.
ஏய் நோடா நான்
டேய்
ஏய்
புடிக்கிறேன்டா.
குதிக்கிறான்.
ஏய் என்னையா பண்ணா?
ஏன் நீ குதிச்சா நான் குதிக்கணும்.
வாயில விட்டானா? ஏய் அடா பாவி.
தம்பி பை பை பையில ஏந்திங்க ரெண்டு பேர் புடிச்சி. இரு இரு.
ஏய் எப்படிடா ஏத்துவான்?
ஏய் இரு ஏய் இதுக்காதடா நான் இதுக்கு நோடா.
ஏய் தம்பி முள்ளு ஏறிக்கு போகுது, எடைப்பா. ஏய்
நோ நோ முள்ளு ஃபுல்லா வாயில தான் இருக்குது.
ஆ
மீன் வலியா
யாருனாவா?
மீன் ஏறுடா பலமா சிக்கிறாது.
மீன் வலியா மீன் வலியா எங்க இருக்குதுனே தெரியலையா?
ஏய்
கிட்ட கிட்ட கிட்ட. ஏய் ஏய் கையில பிடிக்காத கையில பிடிக்காத.
ஏய் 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 கையில பிடிக்காத.
இதோ இருக்குது.
தாருக்கு பாரு தாருக்கு பாரு மீன். ஏய் ஏய் சத்தியவேலா பார்த்து உஷாரு, விட்டுற போற.
நான் டயர்டாகணும்டா அது கம்முடா.
ஏய் ஏய் இருங்கடா, மீன் டயர்டா உண்டா, இருங்கடா.
ஏய் இரு இரு.
தம்பி தம்பி இங்க பாருடா. ஏய் மீன் டயர்டா உண்டா, இருங்கடா.
ம்
ஏய் தம்பி மீன் டயர்டாகும், கொஞ்ச நேரம் இருங்க.
இல்ல இல்ல நான் மெதுவா நூலை மட்டும் ஒண்ணு அங்க போயிடணும்.
அங்க போய் அங்க போய் ஏத்த முடியாது, அங்க ஏத்த முடியாதா?
நூலை ஒண்ணா
ஏய் அப்படியே இரு, அப்படியே இரு. மீன் டயர்டாகும், கொஞ்ச நேரம் பொறுங்க.
நான் பொறுத்தவன சொல்றேன் விடுங்க. தம்பி தம்பி டயர்டானவன சொல்றேன் கூட.
மீன் கட்லா தான்டா. ஏய் கட்லா தான், டயர்ட் ஆயிடும் மீன், கொஞ்ச நேரம் பொறுங்க.
கட்லாவா?
இப்படா ஒத்துக்கிறியா?
எங்கடா போயிட்டானுவா?
இதோ யாரா இந்த
மீன் எங்க இருக்கு?
அந்த தம்பி தான் போட்டான்.
மீன் எங்க இருக்கு?
இதோ இது பண்ணா.
தம்பி தம்பி ஏ ஒரே ஒரே ஆள் வாங்க, ஒரே ஆள் இறங்க.
நானே பிடிப்பனா?
இரா நான் இரா நான் பண்ணா.
ஏய் நூறு மட்டும்.
ஏ இல்லை இல்லை, ஒரு ஆள் பிடிக்க முடியாது, ரெண்டு பேரும் வா, கோணி எடுத்துட்டு வா, பொறுமையா வா.
பொறுமையா வாங்க, பொறுமையா சவுண்ட் போடாம.
ஏய் வாயில விட்டானயா?
அண்ணா
அப்படியே அப்படியே
சத்தியோல சத்தியோல அதுல மாட்டி நரம்பு கட்டாயிட போகுது.
மீன் டயர்டா.
நூறு மட்டும்
நோ நீ அந்த பையனுக்கா போய் அந்த பையனை குத்துட்டு பிடிக்காம தானா நோனி நீ குண்ணா நீ அங்கே கூட என்ன வரணா?
முத்தி முத்தி அதை சுத்துறா முத்தி. நூறு மட்டும் நூறு மட்டும்
ஆ
ஆ.
ஏய் பை புடிச்சிடா பை புடிச்சிடா.
ஏ பையன் உள்ளார விடணும் மீனை.
போல நூறு பை புடிச்சிடா.
ஏ சிக்கலாயிட போகுது, இதை அவுத்து விடு நூலை. இந்த நூலை அவுத்து விடியா? ராடை உள்ள விட்டுரு சத்தியோல, ராடை விடு, ராடு.
நூல் நூல் ஏத்து விடுறேன் என்ன?
நான் லூஸ் ஆவுனா லூஸ் ஆவுனா
இதுல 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 விடுறா தம்பி. ரே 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 தம்பி.
ஏ கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு.
ஓபன் பண்ற கோயில நீ ஓபன் பண்றா.
ராடை அப்படியே கீழே இருக்கு, அங்கே பாரு மாட்டிருக்குது பாரு, எடுத.
ஒரே நிமிஷம்.
ஏய் தம்பி, ஏய் பாத்துடா, பார்த்து பொறுமையா தூக்கு.
தம்பி பொறுமையா தூக்குடா. ஏய் ஏய் இல்ல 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 இரு இரு, நான் வரேன் இரு, உங்களுக்கு தூக்கி கொடுக்குறேன் நானு.
காலில் ஏறிக்கு போகுது முள்ளு.
நீங்களே தூக்கி பிடிச்சா
ஏய் முள்ளு ஏறிக்கு போகுது காலில், பார்த்து. ஆ மீன் டயர்ட் ஆயிடுச்சு, கிட்ட வந்துச்சு பாரு.
கிட்ட போடா, பையில போடா,
ஏய் முள்ளு முள்ளு
வாயில கை விடுறா தம்பி.
செதுல செதுல. ஆ சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஆ அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. ஏய் ஏய் கோணியில விட்றா, கோணியில விட்றா.
ப்ரோ பையில போடு, பையில பையில போடு, பையில போடு, கோலு.
ஏய் பையில போடுறா.
நான் லாக் நான் லாக் நான் லாக்.
ஏ அது முள்ளேறா, அந்த முள்ளேறா, முள்ளேறா.
ஏய் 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 முள்ளு எடுக்காத.
ஓ செத்திச்சுனா செத்தல்லே கை விட்டு புடிச்சிட்டேனா ரத்தம்
செத்துச்சா?
இல்ல இல்ல அது கோணியில விட்றா.
வந்துச்சுனா.
ஏய் முள்ளு எடுக்காத.
நோ நோ.
ஓ சிக்கலா மாட்டிக்கணும்.
இல்ல இல்ல நீ கோணியில விடு சொல்றேன்.
போடு போடு.
ஃபர்ஸ்ட் கோணியில விடு. ஆ கோணியை மூடு.
கோலி முடு, கோலி முடு, கோலி முடு.
ஆ ஆ இப்போ தூக்குடா
அது பவரா தானே இருக்குது.
ஏய் நான் மணிக்கெல்லாம் மேல போறேன்.
மேல போடா. ஏய் தங்கச பட கட்டுறா மணி. ஏய் தம்பி அவன் சப்பல் எடுத்துட்டு போ.
தம்பி, பாத்துடா பாத்துடா.
ஏய் கை குடுறா,
புறா புறா
ஏய் தூக்கி குடுறா தூக்கி குடுறா.
நான் எலிதா வெட்டா சொல்ல நான் தம்பி.
தண்ணி இருக்குது உள்ள.
ஏய் அவனை கை குடுறா. ஏய் அவனை கை கொடுங்கடா.
கை குடுறா தம்பி.
எல்லா மீனை மட்டும் தானா? மீனை மட்டும் அப்படியே தரேன்.
ஏய் மீன் மீன் தூக்கி விடு மேல.
மீனை மட்டும் தானா?
மீனை தூக்கி குடுறா மேல.
செதல்ல
அது நூல் போடனா கீழே விடு, கீழே போட்டு விடுண்ணா.
உம்மா தங்கஸ்லாம் கால சிக்கிசி
ஏன் ஸ்டிக்கர் தூக்கி கீழே போறா?
தம்பி நூலை கீழே இறக்கி கொடுப்பா பிரைடா.
நான் நோடா சுத்தலனா
அந்த ஸ்டிக்கர் தூக்கி கீழே போறா. சின்னதா ஒரு ஸ்டிக்கர் இருக்குது பாத்தியா? அது இல்லடா, அண்ணன் சேட்டா.
இரு ப்ரோ.
எது ப்ரோ?
பிரேனே நான் புடி.
ஸ்டிக்லாம் தூக்கி தரேன். கை விடுறா. ஏய்
ஏறா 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 ஏறா.
ஓ அசலே
அண்ணா சார் தண்ணியில போட்டுடா.
புடிச்சிட்டாடா டேய். டேய் பாத்துடா பாத்துடா.
ஏறு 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 ஏறு. மணி பாத்தடா.
ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம்
ப்ரோ ப்ரோ
இந்த பையன் தான் புடிச்சாம்பா.
ஏய் சத்தம் போடாதீங்க, மீன் மாட்டிக்கிச்சு அவ்வளோதான்.
குரா குரா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக ஏற்றிக்கலாம்.
நான் என்ஜாய் ஆகுது.
video நான் எத்தனைக்கிறேன்.
ஆ யூடியூப் பாரா வாங்கடா,
யூடியூப் சேனல் தம்பி வேற முடியாது.
நான் பையன் வீடியோ வருமா?
யூடியூப் சேனல் பேர் என்னதுன்னா?
கண்டிப்பாக வரும். ஆ Fishing Raja.
ரெண்டு ஒண்ணுதான்டா நீ நாலு மேல. ஏ ப்ரோ. ஏய் ஏறு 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 மேல ஏறு. ஏய் நான் ஏறேன், நான் நூறா.
என்னடா ஆச்சு?
ஏய் நீ
ஏய் வெயிட்டுப்பா,
என்ன என்ன
மேல ஏறு, நானே ஏத்துறேன் மீனை.
தூக்க முடியாது.
மொத்தா பைக்
ப்ரோ நூறு ப்ரோ.
ப்ரோ நான் மீனை மட்டும் தனியா எடுத்து மேலே ஏறி வந்து தரேன், வச்சுக்கிறீங்களா?
ஆ பை தூக்கி போடா, பை தூக்க முடியா?
ஏய் ப்ரோ
ஏய் இல்லைப்பா, அப்படியே பையில அப்படியே வாங்கப்பா.
என்ன தண்ணி இருக்குதுடா தூக்கு.
ஏய் ரத்தமா இருக்குது உள்ள, உள்ள ரத்தமாக தூக்கி தூக்கிட்டு செத்துச்சு அது.
தூக்கு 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 புடி.
நான் செத்துச்சுனா.
ஏய் சாவாது அவ்வளோ சீக்கிரம், அசந்து போயிருக்கும், செத்த மாதிரி இருக்கும்.
ம சரியான சீனா ப்ரோ.
எங்க?
தலையிலையா?
ஏ தல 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 டேய்.
ஏ போடா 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 போடா.
நான் இல்ல தூக்கி தரேன் நானு.
தம்பி நான் என்ன சொல்கிறேன், ஏய் நான் என்ன சொல்கிறேன், ஏன்னா கயிறு இருந்தால் கட்டி விடு.
ரொம்ப ஆவேசமாகறான்.
ஏ சப்பல எடுத்து போறா டேய். ப்ரோ அவன் சப்பல எடு.
ஏ ஆ வாங்க வாங்க, அவ்வளோதான், அப்படியே வாங்க.
மணி வாங்கி போடா.
டேய் குடு ப்ரோ.
ஆ வாங்கடா.
நான் தான் அந்த கையில கொண்டு போனோம். அஞ்சு நாள் ஆசை.
குத்துறா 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 குடா குத்துறா மணி.
இவன் தாங்க அந்த வெட்டு முள்ளு போட்டு அடிச்சான் மீனை.
நான் நான் தான் நான் தான்.
ஏய் ஆ வெளியே வந்துரு வெளியே வந்துரு.
ஏய் உடத்தி இப்படி இன்னொரு நூறு எப்படி
அந்த இது முள்ளை எடுத்துரு
நான் கை விட்டு புடிடணும்.
ப்ரோ எல்லாம் தூக்குனா
தம்பி, கொஞ்ச நேரப்பா.
வேணாம் வேணாம் வேணாம்.
இரா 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 இரா.
ஏய் லைன் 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 வச்சுக்காதீங்க.
ஏய் அவன் பசங்களை தூக்கு. சத்தியவில வெளியே எடுத்துட்டு போ மீனை.
ம்
தம்பி மீனை எடுத்துட்டு போப்பா வெளியே,
கே கே கேடா.
கீழே இருக்கு. அவ்வளோதான்.
நீங்க கைடா. ஏய் ஒளி ப்ரோ.
ஏய் அவனை தூக்குப்பா, அவனை தூக்கு. பார்த்து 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 கம்பி குத்திக்கு போகுது.
தம்பி பின்னாடி தம்பி.
ஏ மீனவன் பிரவீன்.
உண்ணா உண்ணா உண்ணா.
அவ்வளோதான்ப்பா, சூப்பர்ப்பா.
இரு இரு, காட்டுறேன்.
இப்போ ரிலீஸ் பண்ணி விடுப்பா முல்ல. இப்போ எடுப்பா.
முள்ளு முள்ளு முள்ளு
கட்ட
மீனு கஷ்டத்தினால் காவல்.
கட்ட முள்ள கட்ட. எங்க இருக்குது
நோ, சரியான
முள்ளு வா முள்ளு வேலைக்கு ஆகாது,
வாயில விட்டு
லாக்குல அடிச்சிட்டனா?
முள்ளு வேலைக்கு ஆகாதுண்ணா, முள்ளு வேலைக்கு ஆகாது.
வாயில விட்டு ஏத்திட்டு இருக்கிறான் ஆளு. யா
இங்க பாருங்க, அடிச்சா அடி பாருங்க,
சரியான லாக்குனா.
ஃப்ரீயா வந்தது அது,
அடிச்சாது.
தட்டிதான் பாரு.
ஃப்ரீயா வந்தது. தூக்குடா புட்றா.
எவ்வளோ பேசுவா?
ஏ இப்படி புட்றா.
ஏய், செப்பலாத்து குடுடா.
ஏ தம்பி, ஆ அப்படி புட்றா.
இப்படி இப்படி முறா.
நேரா படி, நேரா படி. ஆ அப்படி புட்றா. சூப்பர்ரா. அவ்வளோதான்டா, சரியான பீஸ்ரா. தட்டி தூக்கிடுண்டா. ஓகேடா ஓகேடா.
யோ, இது எடுங்க நான்.
யார் வீட்டுக்கு நான் எத்தனை போக போறியோ?
தொட்டு போகணும்பா.